ஐஸ்வர்யா ராயுடன் விவாகரத்து. அபிஷேக் பச்சன் செய்த காரியத்தால் திடீரென ட்ரெண்டான கிரே டைவர்ஸ். ஹிந்தி மற்றும் தமிழ் படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்த ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நட்சத்திர தம்பதிகளுக்கு ஆராத்யா என்ற மகள் உள்ளார். சமீப காலமாக இருவருக்கும் இடையே விவாகரத்து சர்ச்சைகள் பூதாகரமாக வெடித்து வரும் நிலையில் லேட்டஸ்டாக அபிஷேக் பச்சன் செய்த ஒரு விஷயத்தால் சர்ச்சை கிளம்பியுள்ளது. சமீப காலமாக பிரபலங்கள் தோளுக்கு மேல் வளர்ந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு விவாகரத்து செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யா ராயும் பிரிய போவதாக உறுதி செய்கின்றனர். நடிகை ஐஸ்வர்யா ராய் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக சில மாதங்களுக்கு முன்னதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகின. சமீபத்தில் ஐஸ்வர்யா ராய், அபிஷேக் பச்சன் இருவரும் சில நிகழ்ச்சிக்கு ஒன்றாகவும் சென்றுள்ளனர். ஆனால் அம்பானி மகன் திருமண விழாவிற்கு அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய் இருவரும் ஒன்றாக தென்படவில்லை. மகளுடன் மட்டும் ஐஸ்வர்யா ராய் வந்திருந்தார். அபிஷேக் பச்சன் அருகில் கூட ஐஸ்வர்யா ராய் இல்லாதது ஏகப்பட்ட விமர்சனங்களை கிளப்பின. இந்த நிலையில் இருவருக்கும் இடையே கருத்து மோதல்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே வெடித்து வருவதாகவும் மகளுக்காக மட்டுமே இருவரும் ஒரே வீட்டில் இருந்து வருவதாகவும் கூறுகின்றனர். ஆனால் தொடர்ந்து குழந்தைகளுக்கு முன்னால் சண்டை போட வேண்டாம் என நினைத்து தற்போது இருவரும் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் மகளுக்கான விசேஷங்களில் பங்கேற்பதாகவும் மகளின் திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளிலும் இருவரும் ஒன்றாக பங்கேற்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் லேட்டஸ்டாக அபிஷேக் பச்சன் கிரே டைவர்ஸ் தொடர்பான இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்றுக்கு லைக் போட்ட நிலையில் மீண்டும் விவாகரத்து சர்ச்சை வெடித்துள்ளது.